உடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம், நோயில்லாதிருந்து வாழ்வார். எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருளின் பொன்னு திருவடி பணிந்து அருள்மிகு சாந்து போற்றி அம்மன் திருக்கோவில் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் சீரும் சிறப்போடும் உங்களுடைய மனங்களிலே என்ன என்ன ஆன்மீக உள்ளங்கள் உணர்வுகள் இருக்கிறதோ அத்தனையும் வெளிப்படுத்தும் முகமாக இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்புற நடந்தேறியது. இந்த நாளில் அடியவன் உங்களிடம் யாசிக்கிறேன் ஒன்றே ஒன்றுதான், இந்து இந்துவாக வாழ வேண்டும், நம்முடைய சந்ததிகள் இந்துவாக வாழ வேண்டும், நம்முடைய நாடு தேசம் கலாச்சாரம் இவைகள் கட்டுக்கோப்பாக காக்கப்பட வேண்டும். அதுதான் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய. ஏதோ கோயில் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், சாமி கும்பிட்டோம், அதோட முடிந்தது உங்கள் கடமை அல்ல. வாழ்வியலில் இந்துவாக வாழுங்கள். இது இந்து என்பது மதம் அல்ல, ஒரு வாழ்வியல் முறை. நம் தேசத்திலே இன்று எழுச்சியாக நாம் வந்து கொண்டிருக்கிறோம். நம் தேசம் இன்று பொருளாதாரத்தில் 4வது இடத்தை நம்முடைய தேசம் பெற்றிருக்கிறது என்றால் அது இந்து தர்மத்திலே பிறந்த ஒருவர் நம்முடைய தேசத்தை ஆளுகிற பாங்கு நம் நாடு இன்று உச்சத்திலே இருக்கிறது. ஈகிள் டவர் தான் உச்சம்னு சொன்னாங்க. அதை விட பெருசா காஷ்மீரத்தில் ஒரு மேம்பாலத்தை அமைத்து உலகத்திலே முதலிடத்தை பெற்றிருக்கிற மனப்பாங்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களிடம் இருக்கிறது. அவர் நம்முடைய தெய்வத்தின் அன்பான பிள்ளை. வருகிற ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு என்று சிறப்பாக ஒரு இந்துக்களின் ஒற்றுமை மாநாடு நடக்கிறது. முருக பக்தர்கள் தான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளாமல், ஏப்ரல் மாதத்தில் ஒன்று நடத்தினாங்க முருகன் மாநாடு. அது மாநாடா நடந்துச்சு. அவங்கவங்க தன்னை வெளிக்காட்டிக் கொள்வதற்கு நாங்களும் இந்து மதத்துக்கு உதவியாக இருக்கிறோம் என்று காட்டிக் கொள்வதற்காக. ஆனால் இதுதான் அப்படி மாநாடு என்ற பெயரோடு நடத்திவிட்டு நம் நாட்டை கூறு போட்டார்கள், நம் மதத்தை கூறு போட்டார்கள். திருத்தணி மலையை கொள்ளையடிக்க பார்த்தார்கள், திருப்பரங்குன்றத்தை கொள்ளையடிக்க பார்த்தார்கள், சென்னி மலையை கொள்ளையடிக்க பார்த்தார்கள். ஆனால் அத்தனையிலும் நமக்கு மட்டும்தான் இழந்தார். இப்பொழுது கூட முருகபக்தர்கள் மாநாடு என்று வைத்திருக்கிறார்கள். அதற்கு ஏகப்பட்ட தடைகள். நாம் எல்லாத்துக்குமே நீதிமன்றத்தை அணுக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். என் நாடு, என் மக்கள், என் கலாச்சாரம் என்பதை புறக்கணிக்க வேண்டிய சூழல் இன்றைய தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அத்தனையும் உடைத்தறிந்து ஜூன் 22ஆம் தேதி நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். மதுரையிலே நாம் ஒன்று சேர்ந்து இந்துக்களுடைய எழுச்சியை காட்டினால்தான் இன்று இனி தமிழகத்தில் நாம் நிம்மதியாக வாழ முடியும். நம்முடைய ஆலய வழிபாட்டுக்கு எவ்வளவு இடைஞ்சல் என்பது உங்களுக்கு தெரியும். எந்த நிலையிலும் எந்த கரத்திலும் மதமாறாத ஒரு சமுதாயம் இருக்கிறது என்றால் அது கிருஷ்ணவகை சமுதாயம் என்பதை நான் மேடை மேடையாக பறைசாற்றி வருகிறேன். குமரி மாவட்டத்திலே கொஞ்சமாவது இந்துக்கள் இன்று ஒரு உத்வேகத்தில் இருக்கிறார்கள் என்றால் அது கிருஷ்ணவகை சமுதாய மக்களால் தான் என்று நான் மேடையிலே பறைசாற்றுவதுண்டு. அதனால் தான் உரிமையோடு உங்களிடம் கேட்கிறேன், நாம் அனைவரும் நம்முடைய ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்றால் அரசியல் நம் கைக்கு வர வேண்டும், ஆட்சி நம் கைக்கு வர வேண்டும், பதவி நம் கைக்கு வர வேண்டும். வந்தால்தான் நாம் அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து இந்து சமுதாயத்தை போற்றி காக்க முடியும். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் தன்னுடைய ஆட்சிக்காக சிறுபான்மை என்ற பெயரிலே மற்றவர்கள் உதவி செய்துவிட்டு இந்து கோயில்களை முடக்க பார்க்கிறார்கள், இந்து தர்மத்தை முடக்க பார்க்கிறார்கள், இந்து வழிபாட்டை. இதே மண்ணிலே, இந்த கன்னியாகுமரி மண்ணிலே பிறந்த ஒரு மந்திரி இடையிலே காணாமல் போனார். ஏன் காணாமல் போனார்? மண்டைக்காட்டம்மைக்கு இடைஞ்சல் படுத்தினார். அப்போது நாமெல்லாம் மிகவும் வேகமாக இருந்தோம். மண்டைக்காட்டம்மை பதவியை தூக்கி தூர போட்டார். மறுபடியும் வந்தார். வந்தவர் சொல்லுகிறார், கோவில்களிலே கூட்டங்கள் கூடுவது அநாகரிகம் என்கிறார். எவ்வளவு வேதனையான சொல்! ஒரு அமைச்சர் இப்படி சொல்லலாமா? எங்கள் கோயில்களில் நாங்கள் கூடியதால் தான் உங்கள் ஆட்சிக்கான காசு பணம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதை வாங்கி வைத்துக் கொண்டு கோயில்களில் கூட்டங்கள் அநாகரிகம் என்று சொல்ல ஒரு மந்திரிக்கு எப்படி மனம் வந்தது? எப்படியாக்கும் எங்கள் தர்மத்தையும் எங்கள் கோயில்களையும் எங்கள் விழாக்களையும் நீங்கள் கொச்சைப்படுத்துகிறீர்கள்? இது கண்டிக்கத்தக்க வகையிலே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஆகவே என் இந்து சமுதாய மக்களே, என் கிருஷ்ணவகை சமுதாய மக்களே, உங்களை நான் கேட்பதெல்லாம், சாந்தி போட்டி அம்மனுடைய திருவடியை பணிந்து நான் கேட்பதெல்லாம், நாம் இந்துவாக இருக்கிறோம், இந்துவாக வாழ்கிறோம், இந்துவாக தான் மரணிப்போம் என்ற கொள்கையோடு இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக ஜூன் 22ஆம் தேதி திரள வேண்டும். அவர் சொன்னார் அல்லவா, கூட்டம் அநாகரிகம் என்று. அந்த அநாகரிகமா நாகரிகமா என்பதை தமிழக அரசுக்கு எடுத்துக்காட்ட வண்ணம் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இந்த அற்புதமான கும்பாபிஷேக விழாவை நடத்தி பெருமை சேர்த்திருக்கிற உங்களுக்கு வாழ்வீர் தாழ்வில்லாமல் மக்களும் கேடுகளோடும் நாளுமே மகிழ்ச்சி கொண்டு நலமுடன் ஆளும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் என்ற ஐயா வைகுண்டருடைய வாக்குப்படி வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன். வாழ்வீர், வாழ்வீர் ஐயா.